Hi guys, same justice for stray டாக்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி வந்து ஒரு சர்வே வந்து பார்த்தேன். அதில் வந்து அதுவும் எனக்கு ரொம்ப மனசுக்கு வந்து ஒரு மாதிரி தோணுன விஷயம் தான். அதனால தான் அடுத்த ஒரு வீடியோவும் நான் போடுறேன். என்ன அப்படின்னா, அந்த மனிதர்கள்னு சொல்கிறத விட அவங்கள வந்து ஆறறிவு உள்ள ஒரு உயிரினங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த இப்படி ஒரு உத்தரவு போட்டது வந்து ரொம்ப நல்லது, டாக்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு போங்க, அதற்குனால தான் இது வருது அது வருது அப்படி இப்படி சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த ரேபிஸ் வருது அந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமே சொல்லி சொல்லி அவங்க வந்து இது வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் அவங்க கிட்டலாம் நான் ஒரு விஷயம் வந்து நான் கேட்குறேன், நல்லா கவனிங்க. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் இல்லை கொஞ்சம் 15 வயசு 18 வயசு உள்ள சிறுவர்கள் சிறுமிகள் இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வந்துட்டு உங்கள் தெருவில் உங்கள் வீட்டு வாசலில் ஆளே இல்லை, ஒரு நைட்டு மிட் நைட் வரைக்கும் கூட வேணாம், ஒரு அரௌண்ட் 10, 10:30 கூட வைங்களேன். அந்த மாதிரி டைமில் உங்களால் ஃப்ரீயாக ரோட்டில் வெளியே விட்டுட்டு விளையாட விட்டுட்டோ என்னமோ வெளியே விட்டுட்டு உங்களால் வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்க முடியுமா? இதுக்கு மட்டும் ஒரு ஆன்சர் பண்ணுங்களேன். அப்படி நம்ம வீட்டில் இப்படி விட்டுட்டு நம்மளால் யாராலையுமே வந்துட்டு இருக்க முடியாது. வீட்டுக்குள்ளே அவங்கள வாட்ச் பண்ணிட்டே தான் இருப்போம். ஏன் இந்த கேவலமான கேடுகட்ட ஜென்மங்களான மனிதர்களால் மட்டும்தானே அப்படி ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு இருக்கும். இதில் நீங்கள் டாக்ஸை மட்டும் ஒழிச்சு நீங்கள் என்னங்க சாதிக்க போறீங்க? அப்படி ஸ்ட்ரீட் டாக் வந்து அங்கே இருக்குது அப்படின்னா ஏதோ டிஃப்ரெண்ட்டான இங்கே ஒரு ஆக்ஷன் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து குலைக்கும் இல்லையா? அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம எல்லாருமே அலர்ட் ஆகும்ல, அந்த இதெல்லாம் ஏன் உங்கள் மண்டைக்கு ஏறவே மாட்டேங்குது? இப்படி ஒரு உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. அவங்க வந்து பர்சனல் இது நாய்க்கடி வாங்கியிருப்பாங்களோ, அதனால தான் இப்படி டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பண்ணுறாங்க. இதுவே உங்கள் வீட்டு பிள்ளைங்கள் வந்துட்டு ஏதாவது யாராலையா சீரழிக்கப்பட்டிருந்தா அப்போ நீங்கள் இப்படி டக்கு டக்குன்னு ஒரு ஜட்மெண்ட் வந்து போடுவீங்களோ? அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் தான் நீங்கள் அதுக்கான ஒரு ஆக்ஷன் வந்து எடுப்பீங்களா? உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூக்கே வரலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எல்லா டாக்ஸையும் பிடிச்சி ஒரு ஷெல்டரில் வந்து அடைக்கணும் அப்படின்னு. 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட நாய்கள் வந்து இருக்குது. அந்த நாய்கள்லாம் ஷெல்டர் அடைக்கணும் அப்படின்னா குறைஞ்சது எத்தனை கோடி செலவாகும் அதுகளோட இருப்பிடங்களுக்கு, அதுகளோட சாப்பாடுக்கு, எல்லாத்துக்குமே. அப்போது அதுக்கான ஷெல்டர் முதல் நீங்கள் கட்டிட்டீங்களா? அந்த மாதிரி ஷெல்டர் வந்து இருக்கா? அதெல்லாம் நீங்கள் கண்ணில் காட்டவே இல்லையே. அப்போது நீங்கள் வந்து கொன்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்லி இப்படி ஒரு ஜட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கீங்களோ? ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு ஷெல்டர் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் நல்ல ஃப்ரீடமாக சுற்றிக்கிட்டு இருக்க உங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சி போட்டு வேலைக்கு வேலைக்கு சாப்பாடு மட்டும் தள்ளி தள்ளி விட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா உங்களால் இருக்க முடியுமா? உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரலாம், உங்களுக்கு வந்து என்னடா நம்ம எங்கடா இருக்கோம் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய யோசனை இருக்கும். அப்போ அதுகளுக்கு அப்படி தானே இருக்கும். அவங்களால வாய் தான் பேச முடியாது, மத்தபடி அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கும்ல. அதெல்லாம் வந்து ஏறவே ஏறாத மண்டைக்குள்ள. ஒரு வீடியோ தான் இதுவுமே, நான் என்ன பார்த்தது தான். எந்த ஊரில் என்ன இதெல்லாம் நம்மளுக்கு அதை பற்றின டீட்டெயில் வந்து நான் பார்க்கல. ஜஸ்ட் இப்போ தான் வந்து அதை நான் பார்த்தேன். ஒரு 13 வயசு குழந்தை, அந்த குழந்தைய வந்து ரேப் பண்ணி அந்த குழந்தையோட வாழ்க்கையே போச்சு. அதுக்கு காரணமானவங்க நியர் ஒரு 10-12 பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே கேஷுவலாக ஸ்டேஷனில், போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு அவங்க கூட ஜாலியாக இருக்கிறாங்க. அப்போது அவங்களோட நோக்கம் வந்து மனசுக்குள்ளேருந்து அவங்களுக்கு என்ன தோணுது?
கடுமை தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படலை. நம்ம வந்து இன்னைக்கு உள்ள போவோம், நாளைக்கு வந்து வெளியே வரோம், இன்னைக்கு இந்த பிள்ளை நாளைக்கு அடுத்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தாட்டு அவங்களுக்குள்ள வந்து அந்த குழந்தையோட வாழ்க்கையை நம்ம கெடுத்துட்டோமே அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சி இல்லை, எதுவுமே இல்லை. அவங்க சிரிச்சுட்டு ஜாலியா இருக்கிறவங்களையும் போலீஸ்காரங்க வந்து ஒண்ணுமே பண்ணல. அவங்களும் ஜாலியா வந்து ஜாலின்னு கூட சொல்லும்போது அவங்க அதை வேடிக்கை பார்த்து தான் இருக்காங்க. 4 அடி செவ்வுலேயே சேர்த்து அடிச்சு எப்படி நீ இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருந்தா அவங்க அங்கே ஒரு சிரி சிரிச்சிருப்பாங்களா? அண்ட் இப்போ அந்த 13 வயசு குழந்தையோட நிலைமை, அந்த 13 வயசு குழந்தைனால வாழ்க்கை போட அதை மறக்க முடியுமா எல்லாத்தையும்? அப்போ அதுக்கான தண்டனைகள் ஏன் கொடுக்கப்படலை? ஏன் உங்களோட தண்டனைகள் கடுமையாக்கப்படலை? வாயிலா ஜீவன்கள் மேல டக்குன்னு உங்களால பேச முடியுது, ஒரு உத்தரவு வந்து போட முடியுது, ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்க முடியுது, கொல்ல கூட மனசு வருது. ஏன் இந்த கேடுகட்ட நாதாரி நாய்களை கொல்ல உங்களுக்கு மனசு வரல? அப்போ எல்லாரும் என்ன, லாஸ்ட் இயர்ல ரேபிஸால பாதிக்கப்பட்ட கேசஸ் 50+ தான். ஆனா இந்த ரேப்பால பாதிக்கப்பட்ட கேசஸ் இந்த 29 ஏப்ரல் வரைக்கும் எடுத்த சர்வேல வந்து சொல்றாங்க 3407 வந்து 2023 மட்டும் நடந்திருக்கு. 5419 sorry 5319 cases வந்து 2024 வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. அப்போ அதோட கவுண்ட் என்ன, இதோட கவுண்ட் என்ன? இது day by day, year by year வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. அதுக்கெல்லாம் உங்க சட்டத்தினால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்போ ஒண்ணுமே வாயிலா ஜீவன்கள் மேல எப்படி டக்குன்னு ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்க முடியும்? அப்ப இவ்வளோ நீங்க பேசுற அந்த ஹியூமன்ஸ், சரிங்களா, அந்த ஆறறிவு இருக்க உயிரினங்கள் ஏன் வந்துட்டு இதுக்கெல்லாம் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணவே இல்லை? நாய் அழிச்சிட்டோம், ரேபிஸ் அழிச்சிட்டோம், அதனால மட்டும் நம்ம 100 வருஷம் நம்ம நான் வாழ்ந்துருவோம் அப்படின்னு எதுவும் விஷயம் வந்து இருக்கா? இல்லை இல்லை. அப்போ நாய் வந்து அழிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து வந்து ஊருக்குள்ள மங்கீஸ் வந்து வரும். மங்கீஸ்னால எந்த ஒரு டிசீஸுமே வராதா? அடுத்து மங்கீஸ் வந்து அழிச்சிடலாம். அப்புறம் வேற ஏதாவது ஒரு லிவிங் திங்ஸ் வந்து வரலாம், அப்போ அதையும் அழிச்சிடலாம். எல்லாத்தையுமே அழிச்சு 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 நீங்க மட்டும் குத்துக்கலாட்டம் உட்காரணுமா? இதுவும் ஒரு சேடான ஒரு விஷயம்தான். இந்த ஒரு விஷயம் சொல்றதுக்கு தான் மனசு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, தொண்டெல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கு. ஒரு ஸ்ட்ரீட் டாக் தான், தாய் நாய் அது. அதுக்கு வந்து ஒரு 5 குட்டி வந்திருக்கு. அந்த தாய் நாய் வந்து அந்த 5 குட்டிகளுக்கு வந்து பால் வந்து கொடுத்துட்டு இருக்கு. அங்கிட்டு போன ஒரு நாதாரி பைய அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், அந்த தாய் நாயை வந்து இழுத்துட்டு போய் அதை வந்து கொடுமைப்படுத்தி அதை வந்து தூக்குல வந்து தொங்க விட்டுருக்கான். ஆனா இவ்வளோ இது பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அந்த டாக் வந்து அவங்க பிள்ளைங்களை விட்டு அதை நகலக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதே பிளேஸ்லேயே தான் இருக்கு. ஏன்னா அந்த பிள்ளைங்களை ஏதாவது பண்ணிடுவாங்க, பிள்ளைகளுக்கு காவலா வந்து அந்த டாக் வந்து அங்கேயே இருக்கு. அந்த நாயும் இப்போ அந்த தாய் நாயும் செத்து போயிடுச்சு. அப்போ ஒரு மனித மிருகத்தால ஒரு வாயிலா ஜீவனை வந்து இப்படி கொடுமைப்படுத்தி அதை கொல்ல உனக்கு ரைட்ஸ் இருக்கு. ஆனா இந்த நாயால பாதிக்கப்பட்டு நம்ம சாகுறதுக்கு உங்க எல்லாருக்குமே மனசு வந்து வருத்தமா இருக்கு. நீங்க வந்து நினைக்கலாம், என்னடா இவ மனுஷ உயிரை போய் நாய் உயிரோட வந்து கம்பேர் பண்றா அப்படின்ட்டு. ஆனா உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், நம்மளுக்கு குழந்தைகள் வந்து இருக்காங்களே, இப்ப எனக்கு ஒரு பையன் வந்து இருக்கான். அந்த பையனை வந்து விட்டுட்டு என்னைய மட்டும் தூக்கிட்டு போய் யாராவது கொன்னுட்டா என் பிள்ளையோட நிலைமை நாளைக்கு அந்த மாதிரி இருக்கும்ல. அப்ப அந்த அம்மா அந்த ஜீவன்களுக்கும் அது வந்து தாய், அது பிள்ளைங்கன்ற அவங்களோட உலகத்துக்கு அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு எதாவது கூட அந்த அம்மாவோட தவிப்பு, அந்த குழந்தைகள் வந்து நாளைக்கு அம்மா வந்து காணாம, அதுகளுக்கு என்ன பேச தெரியுமா? அம்மா வந்து காணாமன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க வந்து பாலால தவிக்குங்க இல்லையா? அப்ப அவங்க என்ன பண்ண முடியும் அவங்களால? அப்போ அப்படி ஒருத்தன் பண்ணான்ல, அவனுக்காண்டி ஏங்க நீங்க வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டீங்க? அவனை கொல்றதுக்கு இல்லை அவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கறதுக்கு நீங்க பேசுங்க, எல்லாரும் பேசுங்க. அதை விட்டுட்டு நாயை பிடிக்கணும், நாயை அழிக்கணும், அதை மட்டுமே சொல்லிட்டே வந்தா அது எப்படிங்க 100% வந்து கரெக்ட் ஆகும்? சரி, ஓகே, நாயினாலே வந்து பயமாக தான் இருக்கு, ஃப்ரீயாக வந்து இருக்க முடியல, பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதோட வழி தெரியும், உனக்கு என்ன தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கலாம். நாங்கள் எல்லாரும் இந்த மாதிரி எதுக்காண்டி பேசுகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த நாய்களை வந்து அழிக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் பேசுகிறோம். ஒரேடியாக நீங்கள் ஷெல்டரில் போய் அடைக்கிறது அதுக்கான ஒரு முடிவு வந்து கிடையாது. நீங்கள் அதை ப்ராப்பராக ஸ்டெர்லைஸ் பண்ணுங்கள், வேக்சின் போடுங்க, ரேபிஸால் பாதிக்கப்பட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுங்க, எத்தனை டாக்ஸ் கவுண்ட் இருக்குன்னு பாருங்க, மாநகராட்சிகளுக்கு ஒரு ஒரு கமிட்மெண்ட்ஸ் வந்து கொடுங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு இடத்துல போய் அடைச்சா எப்படி அது அதோட தீர்வு வந்து கிடைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? அங்கே ஒரு டாக் வந்து ரேபிஸ் வந்து வந்துச்சு அப்படின்னா அது அடுத்தது ஸ்ப்ரெட் தான் ஆகும். அப்போ கண்ணுக்கே தெரியாத ஒரு கொரோனா வந்து பரவுச்சு, அப்போ அதுக்கடுத்து வேற வேற நோய்கள் வந்து எங்கேயுமே பரவாதா? அப்போ ஒரு நாய் வந்து ஒரு நீங்கள் ஃபுட்டு போடுறீங்க அப்படின்னா அது சாப்பிட போகிறக்குள்ள அடுத்தடுத்த நாய் வந்து சாப்பிட்றதுக்காண்டி வரலாம். அப்போ அதுகளுக்குள்ளேயே ஒரு கடி வாங்கி அப்படியே சாகிற நிலைமை வரும். அப்படி எப்படி ஒரே இடத்துல எப்படி அடைக்க முடியும்? அதுக்கு தனித்தனி ரூம் எதுவும் கட்டி கொடுக்க போறீங்களா? மனிதர்களான நம்மளுக்கே இந்த கவர்மெண்ட்னால ப்ராப்பராக நிறைய விஷயம் வந்து பண்ண முடியல. நாய்களுக்கு மட்டும் எப்படிங்க ப்ராப்பராக நிறைய விஷயம் பண்ணுவாங்க? நம்மளாவது வாய் திறந்து கேட்கலாம், அவங்களுக்கு கேட்க கூட தெரியாது. அதைத்தான் நாங்கள் வேணாம்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மித்தபடி உங்களுக்கு வந்து பாதிப்பாகனா எங்களுக்கு ஜாலி அப்படி இப்படிலாம் நாங்கள் வந்து சொல்லலை. கரெக்டான வழிமுறையில கொண்டு போங்க. படிச்சு தான் ஒரு பொசிஷனுக்கு வந்து போய் உட்காந்துருப்பீங்க, 4 விஷயங்கள் வந்து பார்ப்பீங்க. அப்போ 4 விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜட்மெண்ட் வந்து எடுங்க, ஒரு உத்தரவு வந்து போடுங்க. அதைத்தான் வந்து நாங்கள் திரும்ப திரும்ப பேசுறது. இப்படி நம்ம பேசுறதுனால ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மூலையில ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை பத்தி நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ஜல்லிக்கட்டுக்கு வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு நம்ம துணையா இருந்தோமோ அதே போல இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கெல்லாம் நம்ம வந்து எல்லாரும் ஒரு கை கொடுத்து ஒரு சப்போர்ட்டா வந்து இருக்கணும். அவங்களுக்கான ஒரு நீதி வந்து கிடைக்கணும்னு தான் நான் கையெடுத்து கும்பிட்டு நான் கேட்டுக்கிறேன். எங்கேயோ 1-2 நாய்னால இந்த விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா நாய்களுமே கூட்டு போய் நீங்கள் ஒரு இடத்துல வந்து அடைக்கிறீங்க அப்படின்னா, இந்த கற்பழிக்கிறாங்கல்ல அந்த ஆட்கள்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு இடத்துல கூட்டு போய் அடைக்கிறது மட்டும் இல்லாமல் இருக்கிற எல்லா ஆண்களையுமே கூட்டு போய் ஒரே இடத்துல அடைக்கிற மாதிரி தான் நீங்கள் எடுத்திருக்க முடிவில் வந்து தெரியுது. இதில் இருக்க நிறையா இன்னசென்ட் டாக்ஸ்லாம் வந்து என்னங்க பண்ணுச்சு? மக்களாகிய நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிங்க. மக்கள்லாம் ஒன்று கூடினா மட்டும்தான் இதுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு முடிவு வந்து நல்ல முடிவு வந்து கிடைக்கும். நம்ம வீட்டில் எப்படி குழந்தைகள் தாய்மார்கள்னு சொல்லிட்டு எல்லாரும் இருக்குமோ அதே போல தான் அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஒரு ஃபேமிலிஸ் வந்து இருக்கும். அவங்களும் எவ்வளோ தவிப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க. பெட்டிஷன் சைன் பண்ணுற மாதிரி லிங்க்ஸ் வந்து இருக்குது. என்னால் முடிஞ்சால் நான் வந்து கீழே வந்து உங்களுக்கு லிங்க் வந்து கொடுக்குறேன். எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்துட்டு அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது மூலியமாக ஏதாச்சும் இந்த உத்தரவு வந்து மறுபரிசீலனை செய்ய வந்து எதுவும் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். டாடா, பை பை.